பேச போற விஷயம் மிகவும் கீழ்த்தரமான ஒரு குணத்தை பற்றியது. அது மகத்தான ஒரு பெரும் பாவமாகவும் இருக்கு. மனித உள்ளங்களுக்கு இடையே குழப்பத்தையும் ஏற்படுத்தி விடுது. மனிதனுடைய அந்த நெஞ்சங்கள்ல வந்து விஷத்தை தாமா தூவுது. மனிதர்களிடையே இருந்த நேசம் என்னும் ஒளியை அதை அணைச்சிடுது. அதுதான் அந்த புறம் பேசக்கூடிய அந்த பழக்கமாக இது ஒட்டுமொத்த சமூகத்திற்கே கேடு விளைவிக்கக்கூடிய பெரும் வியாதியாகவும் இருக்குது. நிறைய பேர்களிடம், நிறைய பேர்கள் ஏன் நம்மளையும் அறியாம நம்ம கிட்டையும் இந்த கெட்ட பழக்கம் இருக்குது. யோசிச்சு பார்ப்போம். நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்ப்போம். பொதுவா ஒரு ஃபங்க்ஷன்ல நம்ம கலந்துக்கிறோம். நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன். பொதுவா ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு சபைகள் நிறைந்த கூட்டங்கள்ல நம்ம கலந்துக்கிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம்? நலம் விசாரிக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம்? இந்த கூட்டங்கள்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க எந்திரிச்சு போறாங்க அப்படிங்கும் போது அவர்களை பற்றி, ஏ அவ அப்படி இருந்தாடி, ஏ அவ நேத்து அப்படி இருந்தாடி, இன்னைக்கு எப்படி இருக்கா பாருடி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசக்கூடியவர்களாக ஆயிடுறோம். ஏன்னா சைத்தான் அந்த இடத்துல விளையாடுறான். சைத்தான் அந்த இடத்துல என்ன பண்றான்? நீ பேசு, உன் சகோதரி சகோதரனுடைய அந்த மாமிசத்தை வந்து நீ சாப்பிடு அப்படின்னு சைத்தான் வந்து நமக்கு கட்டளையிடுறான். அது நம்ம என்ன செய்யறோம்? நம்ம அறியாமையினால நம்ம ரப்பு நமக்கு விதிச்ச அந்த கட்டளைகளை மறந்து சைத்தானை பின்பற்றக்கூடியவர்களாக நம்ம ஆயிடுறோம். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஒரு இல்லாத இடத்துல அவர்களை பற்றி நம்ம பேசக்கூடியவர்களாக ஆயிடுறோம். நம்ம இதிலிருந்து நம்ம முற்றிலும் விலகிடணும்.